வணக்கம். வெண்டைக்காய் பலருக்கும் பிடிச்ச உணவு வகை. இதை சாப்பிட்றதுனால உடலுக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. கெட்ட கொழுப்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெண்டைக்காய் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த வெண்டைக்காய் நூறு கிராம் தினமும் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல என்னென்ன அற்புதங்கள் நிகழுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வெறும் நூறு கிராம் வெண்டைக்காயில் அறுபத்தி ஆறு கலோரிகளே இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வளவளப்பு திரவம் சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அளவை குறைக்க உதவி செய்யுது. கர்ப்பிணிகளுக்கு மிகவும் அவசியமான ஃபோலிக் ஆசிட் வெண்டைக்காயில் இருக்குது. அதனால் கர்ப்பிணிகள் அதன் வளவளப்பு திரவம் குறையாமல் வாரம் இரண்டு முறையேனும் சமைச்சு சாப்பிடலாம். சர்க்கரை நோய், மலச்சிக்கல், புற்றுநோய், அனீமியா, பார்வை குறைபாடு, வயிற்றுப்புண் அப்படின்னு பல நோய் மற்றும் உடல் உபாதைகளுக்கு வெண்டைக்காய் சிறந்த மருந்தாக இருக்குது. வெண்டைக்காயில் இருக்கிற வளவளப்பு தன்மை தான் நிறைய பேர்த்துக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. அதில் இருக்கிற பெக்டின் மற்றும் கோந்து தன்மை தான் இந்த வளவளப்புக்கு காரணம். பெக்டின் மற்றும் கோந்து பொருள் கரையும் நார்ச்சத்து நிறைந்தது அப்படிங்கிறதுனால ரத்தத்தில் கொழுப்பு மற்றும் பித்தநீர் அதிகரிக்காமல் பார்த்துக்கும். கொலஸ்ட்ராலை குறைத்து மாரடைப்பு வராமல் பாதுகாக்கும். வெண்டைக்காய் சாப்பிட்டால் அறிவு வளர்ச்சி உண்டாகும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். இரத்த சோகை, மூச்சிறைப்பு, கொலஸ்ட்ரால், மலச்சிக்கல், புற்றுநோய், நீரிழிவு, வயிற்றுப்புண், பார்வை குறைபாடு அப்படின்னு அனைத்து நோய்களையும் தீர்க்கிற சிறந்த மருந்தாக வெண்டைக்காய் இருக்குது. வெண்டைக்காயில் இருக்கிற நீர்ச்சத்து திரவ இழப்பை தடுத்து உடம்பை குளிர்ச்சியாக வைக்குது. இதில் இருக்கிற கரைக்கிற நார்ச்சத்து கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்படுத்துறதுனால இதய நோய்கள் ஏற்படுவதற்கான ஆபத்து மிகவும் குறைவு. வெண்டைக்காயில் இருக்கிற வழவழப்பு தன்மையில் அதிக மருத்துவ பலன்கள் மறைஞ்சிருக்கு. இந்த வழவழப்பில் இருக்கிற நார்ச்சத்து அல்சர் பாதித்தவங்களுக்கு நல்ல மருந்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட வயிற்று உபாதைகள் அனைத்தையும் குணப்படுத்தக்கூடியது. பிஞ்சு வெண்டைக்காயை தொடர்ந்து சாப்பிட்ற தொடர்ந்து சாப்பிட்றதுனால புற்றுநோய் வராமல் பாதுகாத்துக்கலாம். நீரிழிவு நோயாளிகள் அவ்வப்போது வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு குறையும். வெண்டைக்காய் உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா கல்லீரல் நன்கு செயல்படும். வெண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் அடிக்கடி ஏற்படும் பசி உணர்வை கட்டுப்படுத்தும். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும். உடலின் எடையும் சீராக இருக்கும். வெண்டைக்காயில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை குடிப்பதன் மூலம் குடல் இயக்கம் சீராக நடைபெற்று மலச்சிக்கல் ஏற்படுவது தடுக்கப்படும். சுவாச பிரச்சனைகள் இருக்கிறவங்க வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை குடித்தால் ஆஸ்துமா போன்ற சுவாச கோளாறுகளால் ஏற்படும் அபாயம் குறையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.